வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கி வைப்பவர் ஒன்றிய பெருமை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் திரு செல்வராஜ் அவர்களும், வசரப்பட்டி காவல்துறை ஆய்வாளர்
இன்னும் சீட்டு வாங்கல, இப்போ தான் வாங்கிட்டு வராங்க.
பெருமாள் அவர்களும் ஊர் அம்பலாளர் சுப்புராஜ் அவர்களும் இணைந்து இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்று துவக்கி வைப்பார்கள். தெரிவித்துக் போடும் போடுப்பா உருட்டுப்பா உருட்டுப்பா போடுப்பா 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 போடுப்பா, ஏன் இழுத்து போப்பா, போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஓட்டு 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 ஓட்டு, ஆள் பாத்துருங்க. மாடு சேர்த்துலையா? மாடு சேர்த்து ஓட்டியா? வேற சேரு பாருங்க. காலை நேரம் புள்ளிங்களா மாட்டுகளா குதிரைகளா பாருங்க. கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. ஆறு ஜோடி காலையில ஒண்ணு தின்னாப்புல வருது, ஒண்ணு தின்னாப்புல வருது. பிடிப்பதற்கு ராசனை ஓட்டுற ரெண்டு பேரு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராசு. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி கருப்பையா தேவர் மாதலாபுரம் மாதலாபுரம் மாதலாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கு சாலை.
ஓட்டிக்க, மொதல் மாட்டுக்கு ஓட்டிக்க.
லேசாக காட்டி வந்துடும்.
செட்டை பிடிக்கும்ல.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துமகி சாலியா கன்னிமார் குட்டார் திருமால் எப்போது விட்டான் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டவுன் யாரு? மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா நேதாஜி நினைவாக சரவணன் அம்சவல்லி பூமலை கொண்டு இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பூனிராக்குட்டி சொக்கலிங்காபுரம் செல்வகுமார் தமிழ்நாடு காவல்துறை நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மயில். முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஆப்பனூர் குமாரா, ராமச்சந்திராபுரம் ராசா, தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாதலாபுரம் மாதலாபுரம் மகாலட்சுமி கருப்பையா தேவர் மாதலாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டம் திருமால் எப்போது வேண்டாம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணா நகர் அம்சவள்ளி பூமாலை கொண்டு இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீனிதாப்பட்டி சொக்கலிங்காபுரம் செல்வகுமார் தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை. கடுமையான போராட்டம். 6 100 காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே 4 ஜோடி காளைகள், 4 ஜோடி காளைகள் தனியா.
மகா காளியம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்றார். கொஞ்சம் மையப்புனே இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்ற பூச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 6 ஜோடி காளைகள், 6 ஜோடி காளைகள், 6 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி கருப்பையா தேவர், மாதலாபுரம், மாதலாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன், மாதலாபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டம் திருமால். திருமால் எப்போது கண்டான்? ஆப்பனூர் குமரனா, ஆப்பனூர் குமரனா, ராமச்சந்திராபுரம் ராசா. கடுமையான போராட்டம். முதல் உங்களை விடுப்பதற்கு தேனி மாவட்டம் நேதாஜி நினைவாக சரவணா அம்சவல்லி பூமலை குண்டு. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே, ஓட்டி வருகின்ற சாரதி சிவா, கே கே பட்டி சிவா. முதல் விடுப்பதற்கு ஆப்பனூர் குமரனா, கே கே பட்டி சிவாவா, ராமச்சந்திராபுரம் ராசா. ஆப்பனூர் குமரனா, ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா, சந்திரகிரி ராசா. திருக்குமாரா. கடுமையான போராட்டம். முதல் விடுப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலில் பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா, ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட நேதாஜி நினைவாக சரவணன் அம்சவல்லி பூமலை கொண்டு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா? இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா? போட்டுமே போட்டுமே. மகா காளியம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 6 ஜோடி காளைகள், 6 ஜோடி காளைகள், 6 ஜோடி காளைகள். முதல் இடங்களை விடுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா, ஆப்பனூர் குமரனா, சந்திரகிரி ராசா. கடுமையான போராட்டம். திருக்குமாரா முதல் இடங்களை பிடிப்பதற்கு வருஷ கட்டல, வருஷ கட்டல. கடுமையான போராட்டம். போடுங்க. முதலாவது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட நேதாஜி நினைவாக சரவணன் அம்சவல்லி பூமாலை கொண்டா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருமால் எப்போது கன்றா முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டம். போட்டுமே மாடு திரும்ப, வண்டி திருப்பணும், போட்டுமே போட்டு போட்டு வண்டி திருப்பணும், போட்டு போட்டு போயிருங்க போயிருங்க போயிருங்க, வண்டி திருப்பணும், போங்க போங்க போன போன அட்வான்ஸா போன, அட்வான்ஸா போனேன்.
ஆனா வேகமா போயிட்டு வேகமா போறேன், வேகமா போறேன்.
கொடி திருப்பணுமா?
முன்னாடி போற பைக் போயிருங்க, அட்வான்ஸ் போயிருங்க.
ஆ, அப்போ நம்ம திரும்பி போயிடுவோம், நிற்க வேண்டாம்.
தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணாநகர், தேனி மாவட்டம் அண்ணாநகர் அம்சவல்லி பூமலை கூட்டா ஓட்டி வருகின்ற காலத்தை கேட்க இரண்டாவது வந்து திருமால் எப்போது, திருமால் எப்போது வென்றார், திருமால் எப்போது வென்றார், குங்குமத்து காலினா கன்னிமார் கூட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசுவா. மூன்றாவது வந்து மகாலட்சுமி கருப்பையாத்தவர் மாதலாபுரம். நான்காவது மூன்றாவது நான்காவது விருப்பை பிடிப்பதற்கு சந்திரகிரி ராசா ஆப்பனூர் குமரனா திருக்குமாரா. கடுமையான போராட்டம். ஆனா வந்து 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 வந்து
என்ன தனித்தனியாக வந்துச்சுன்னா நின்று போகலாம், மொத்தமாக தானே வருது. ஓட்டியா?
ரெண்டாவது மூணாவது யாரும் அரசாங்க.
தள்ளி ஓட்டு ஓட்டு, லைட்டாக ஓட்டி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு உரிமையை சேர்த்திட்டா நேதாஜி நினைவாக சரவணன், நேதாஜி நினைவாக சரவணன், நேதாஜி நினைவாக சரவணன். தேனி மாவட்டம் அண்ணாநகர், தேனி மாவட்டம் அண்ணாநகர் அம்சவல்லி பூமாலை கூட்டு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. ரெண்டு தம்பி சக்கரத்துல விழுந்தா மாடு பின்னாடி ஏறிக்கணும். சக்கரத்துல விழுந்தா பின்னாடி ஏறு, ரெண்டு பின்னாடி ஏறு, ரெண்டு பின்னாடி ஏறு. தாசனே பின்னாடி ரெண்டு பின்னாடி ஏறு. அண்ணே சிவானே பின்னாடி ஏற சொல்லு. சக்கரத்துல விழுந்தா யாரும் பின்னாடி ஏறக்கூடாது, பேர் அறிவிக்க மாட்டேன். சக்கரத்துல விழுந்தா பின்னாடி ஏறக்கூடாது. மாடு வெரசு மட்டும்தான் ஓட்டணும். தூத்துக்குடி மாவட்ட சங்க விதிமுறைக்கு உட்பட்டு பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு. யார் யாரும் அடுத்து வச்சிருந்தா பேர் அறிவிக்க மாட்டேனே. சரி ரைட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா நேதாஜி நினைவாக சரவணன். தேனி மாவட்டம் அண்ணா நகர் அம்சவள்ளி பூமலை குண்டு, பூமலை குண்டு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா திருமால் எப்போது வென்றான் முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு சந்திரகிரி ராசா ஆப்பனூர் குமரனா, சந்திரகிரி ராசா ஆப்பனூர் குமரனா திருக்குமாரா. கடுமையான அரைக்கூட பைய. மூணாவது நாலாவது யாரும் அடுத்ததியா? மூணாவது நாள் குமரன், சந்திரகிரி ராசன், திருக்குமாரே.
ஆ.
சங்கத்து விரும்புக்கு உட்பட்டு பந்தயம் நடக்க யாரும் அடைச்சிடக்கூடாது.
தள்ளி தள்ளி தான் வருது.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி கருப்பையாத்தேவன், மகாலட்சுமி கருப்பையாத்தேவர் மாதாலாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன். நான்காவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை. ஓட்டி வருகின்ற சாரதி போட்டு கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி சந்தேக ராசு. மகா காளியம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தியால் 6 ஜோடிகள் முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் நேதாஜி நினைவாக சரவணன், நேதாஜி நினைவாக சரவணன். தேனி மாவட்டம் அண்ணாநகர், தேனி மாவட்டம் அண்ணாநகர் அம்சவல்லி பூமலை குன்றா. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட திருமால் எப்போது வென்றார், திருமால் எப்போது வென்றான் முத்துமைக்கு சாலினா கன்னிமார் கூட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராசா. கே கே பட்டி சிவாவா சந்திரகிரி ராசா? மாட விரசு மட்டும் ஓட்டிக்க. கே கே பட்டி சிவாவா சந்திரகிரி ராசா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மகாலட்சுமி கருப்பையா தேவர் மாதலாபுரம்.
லைட்டா ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன், ஆப்பனூர் குமரன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கச்சாலை. நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராசு. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவதாக வந்து பிரிதா குட்டி சொக்கலிங்காபுரம் செல்வகுமார், தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை. ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருக்குமார்.
பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 5 ஜோடி காளைகள், 5 ஜோடி காளைகள், 5 ஜோடி காளைகள்.
லைட்டாக ஓட்டு ஓட்டு ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்கோ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். தேனி மாவட்டம் நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணா நகர் அம்சவல்லி பூமலை குண்டு, பூமலை குண்டு. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருமால் எப்போது வேண்டாம், திருமால் எப்போது வேண்டாம், முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டம், கன்னிமார் கூட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மகாலட்சுமி கருப்பையா தேவர், மகாலட்சுமி கருப்பையா தேவர் மாதலாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரான். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதில் திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கு சாலை. ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராசு. முதல் இடங்களை பிடிப்பதற்கு எனக்கு பைக் கொஞ்சம் இருக்க. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா. அம்சவல்லி பூமலை கொண்டு தேனி மாவட்டமா கன்னிமார் கூட்டம் எப்போதும் வென்றாரா ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற வாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணா நகர் அம்சவல்லி பூமலை கொண்டு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பின்னோட்டி தம்பி, தேனி பின்னோட்டி கிஷோரு இறங்கிப்பா. மாடு ஜாயில வந்து இறங்காத, விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிங்க. மாடு இப்ப முன்ன வந்து ஓடிக்க வேண்டியதானே, ஜாயில வந்து போய் இறங்குறா. நம்ம இன்னொரு தாடி இறங்காத. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணா நகர் அம்சவல்லி பூமலை குண்டு. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா திருமால் எப்போதும் என்றான் முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. ராமச்சந்திராபுரம் ராசு சொல்லல ரைட். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி கருப்பையா தேவர், மகாலட்சுமி கருப்பையா தேவர் மாதலாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரான். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கு சாலை. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரகிரி ராசு. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பின்னிலா குட்டி சொக்கலிங்காபுரம் செல்வகுமார், தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை.
லைட்டாக ஓட்டிக்கோ.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா முதல் இடங்களை பிடிப்பதற்கு கே கே பட்டி சிவாவா, ராமச்சந்திராபுரம் ராசா, அம்சவல்லி பூமலை கொண்டு நேதாஜி நினைவாக சரவணா, தேனி மாவட்டம் அண்ணா நகரா. திருமால் எப்போது வென்றான், திருமால் எப்போது வென்றான். முத்துமைக்கு சாலினா கன்னிமார் கூட்டமா? கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடவா, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடவா? கே கே பட்டி சிவாவா, ராமச்சந்திராபுரம் ராசா? கடுமையான போராட்டம். 6 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் 2 ஜோடி காளைகள் தனியா, 3 ஜோடி காளைகள் தனியா. அண்ணே மூணாவது நாலாவது அஞ்சாவது மாடு 3 பேத்துக்குமே பரிசு இருக்கு. யார் யாரும் மறைச்சாதியா, யார் யாரும் மறைக்க கூடாது. அண்ணே ஒரு கேமரா பின்னாடி போயிருக்கீங்களா, அதை மட்டும் கவர் பண்ணிட்டு ஓடி வந்துருங்க. ஆனா யாராச்சும் ஒரு ஆளு மூணாவது நாலாவது பின்னிக்கிட்டு வராங்க. அண்ணே மூணாவது நாலாவது மாடு யாரும் அறுத்துடக்கூடாதுன்னா யாரும் அறுத்துடக்கூடாது.
போவோமா?
ஆமா, மறைச்சிங்கன்னு தெரிஞ்சுன்னா பரிசு கொடுக்க மாட்டோம், பரிசு அறிவிக்க மாட்டோம்.
தனித்தனியாக தான் வருதுயா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணா நகர் அம்சவள்ளி பூமலை கொண்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டம் திருமால் எப்போது வென்றான். ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசுவா, ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா.
ஆ
கொடி எடுத்ததுல ரிசல்ட்டே சொல்ல முடியல. கொடி எடுத்தது முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல, மாத்தி மாத்தி ஓட்டிக்கிட்டே இருக்காங்க.
தனித்தனியாக தான் வருது.
மகா காளியம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் மட்டும் இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 ஜோடி காளைகள், 6 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா நேதாஜி நிர்வாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணாநகர், தேனி மாவட்டம் அண்ணாநகர் அம்சவள்ளி பூமலை துண்டு. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமகி சாலினா கன்னிமார் கூட்டம் திருமால் எப்போது வேண்டான் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலாய். ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராசியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி கருப்பையா தேவர் மாதலாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன். சந்திரகிரி ராசா ஆப்பனூர் குமரனா. மூணாவது நாலாவது இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல. சந்திரகிரி ராசா ஆப்பனூர் குமரனா, கே கே பட்டி சிவாவா, ராமச்சந்திராபுரம் ராசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மகா காளியம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே 6 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே 2 ஜோடி காளைகள் தனியா, 3 ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணா நகர் அம்சவல்லி பூமலை கொண்டு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா.
லைட்டாக ஓடி.
தம்பி வெரசுதான் ஓட்டணும், யாரும் அழைச்சிடக்கூடாது, வெரசு மட்டும் ஓட்டிக்கிங்க, அட்வான்ஸ் ஏறிங்க. கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா, கே கே பட்டி சிவாவா ராமச்சந்திராபுரம் ராசா. பின்னோட்டி அட்வான்ஸ் இறங்கினா சொல்லிக்கிட்டே இருக்கேன், பின்னோட்டி அட்வான்ஸா மட்டும்தான் இறங்கலாம். முதலாவதாக நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணாநகர் அம்சவல்லி பூமலை கொண்டு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா திருமால். நிப்பாடிக்கிறேன் நிப்பாடிக்கிறேன். திருமால் எப்போது அருகக்கூடாது தம்பி, பின்னோட்டி அருகக்கூடாது, ஜாடினோன்னு அருகக்கூடாது. இரண்டாவதாக திருமால் எப்போது
அண்ணே விலைக்கோங்கண்ணே, அண்ணே விலைக்கோங்கண்ணே. வராங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.